ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரந்தல் இருக்கப்பா, வண்டி போட்டு வண்டி போட்டு. ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரந்தல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வெங்கலமுடி ஐயனார் கோயில் டீம் இறங்கலாமா? கைத்த ஒண்ணா போயிரு. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசுத்தை வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்புசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மதிய வேளையிலே நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தன்னுடைய தொண்ணூத்தி எட்டாவது வடத்திலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்த பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு திருச்சி மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை தன்னுடைய தொண்ணூத்தி எட்டாவது வடத்திலே ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரந்தல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஐயனார் கோயிலுடைய புரவியெடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசுத்தை வென்றே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு சேர்ந்த கருப்புசாமி வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. ராம ராம தம்பி ராம வந்துருங்க. பரிசுத்தை அவர் தான் பேலட் போடுவோம், நீங்க வரைக்கும் ஏதாவது பேசாம இருங்க. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் பிள்ளையாரந்தல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஐயனார் கோயிலுடைய பிரதி எடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்த பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்புசாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் வெள்ளையாரந்தல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஐயனார் கோவிலுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்த பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்புசாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசுத்தை வென்றிருக்கிறோம் என்று ஒரே நோக்கத்தோடு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடியைச் சேர்ந்த கருப்புசாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
நிமிடங்கள் முடிவுற்றது. ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நகரிகாத்தானை சேர்ந்த திரு குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நகரிகாத்தானை சேர்ந்த திரு குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவனம் உள்ளன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் பிள்ளையார் சேர்ந்த திரு பிரசன்னா பிரணிதா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிள்ளையார் சேர்ந்த பிரசன்னா பிரிணிதா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, நகரிக்காத்தானை சேர்ந்த குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று.
பெறுவதற்கு காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டம் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்துடவா? சிவகங்கை மாவட்டம் அடுத்த செட்டு அடுத்த டீம் போடுப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் நகர் பெரிய நதிக்கோட்டை பிரதி தொழில் அதிபர் பிரவீன் அவர்கள் சார்பாக சார்பாகவும் முன்னாள் இந்திய ராணுவம் ஆண்டிச்சி ஊரணி சூசை அருள் சார்பாகவும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
என்ன
காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆண்டிச்சி ஊரணி முன்னாள் இந்திய ராணுவம் பெரிய நதிக்கோட்டை பிரவீன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தொழிலதிபர் பிரவீனுங்கிற இருநூறுங்கிற ஐயா ஐநூறு வாங்கிட்டு சில்லறை கொடுக்காதயா, ஐநூறு எந்தியா தொழிலதிபர் வந்து இருநூறு சொல்ற. பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிள்ளையாரந்தலை சேர்ந்த அஜய் பெரியன் தேவ அபினேஷ் தேவ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. பிள்ளையாரந்தல் மண்ணின் மைந்தர் பிரசன்னா பிரணீதா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. நகரிக்காட்டம் குமார் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. பிள்ளையாரந்தலை சேர்ந்த அஜய் பிரிதான் அஜய் பெரியன் தேவா மேலும் அபினேஷ் தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. இந்த பையன் இருநூறு கொடுத்தவர் பேர் சொல்லு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தம்பி தாங்க. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிள்ளையார் இந்த மண்ணின் மைந்தர் புருஷோத்தமன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. தம்பி எழுதிக்கிறேங்க. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிள்ளையார் என்ற மண்ணின் மைந்தர் புருஷோத்தமன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பெருங்கலூர் பந்தய மாட்டினுடைய விழா கமிட்டி எங்கள் மச்சான் மகாலிங்கம் அவர்கள் சார்பாக கார்மேக தேவர் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கன்னிக்குடியை சேர்ந்த கருப்புசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் தஸ்வந்த் தர்சினி பிள்ளையாரந்தலை சேர்ந்த தஸ்வந்த் தர்சினி இருநூறா? அப்ப இருநூறா ஐநூறா? அப்ப ஐநூறு தானே. அப்ப ரெண்டு கையை காமிக்கிறீங்க. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிள்ளையாரந்தல் மண்ணின் மைந்தர் தஸ்வந்த் தர்சினி எழுதிக்கலாம். தஸ்வந்த் தர்சினி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. மேலும் விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணமான அடுத்த சுற்று போட்டாளா?
தொடர்ந்து களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரிகுறிஞ்சி சாமியாடி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை ரோடு வால்கோட்டை நாடு தொழிலதிபர் பூலந்தி சார்பாகவும் பெரிய நரிக்கோட்டை தொழிலதிபர் பிரவீன் அவர்கள் சார்பாகவும் கரங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்கள் வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடவா?
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு திருச்சி மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அண்ணே கருப்பு கொஞ்சம் சவுண்டு வைனே. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை ஒன்றியம் பிள்ளையாரந்தல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஐயனார் கோயிலுடைய பிரதி எடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்த பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கன்னிக்குடியை சேர்ந்த கருப்புசாமி கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த வடமஞ்சு நிகழ்ச்சிக்கு ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்றை வாரி வழங்கிய புலியூர் மண்ணின் மைந்தர் பிள்ளையார் வேந்தர் மண்ணின் மைந்தர் பூமிநாதன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக
இந்த பரிசு தொகை வழங்கி சிறப்பித்த அருமை ஐயா பிள்ளையாரந்தலை சேர்ந்த இவர் திரு பூமிநாதன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருதியது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிள்ளையாரந்தலை சேர்ந்த தம்பி மத்தாலும் சும்மா இருங்க, டைம்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்க யாரும் சொல்ல வேணாம். பிள்ளையாரந்தலை சேர்ந்த பிரசன்னா பிரவீத் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, நகரிக்காத்தனை சேர்ந்த குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, பிள்ளையாரந்தலை சேர்ந்த அஜய் பெரியன் அபிநேஷ் தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, பிள்ளையாரந்தலை சேர்ந்த புருஷோத்தமன் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, பிள்ளையாரந்தலை சேர்ந்த தஸ்வன் தர்சினி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, மேலும் கார்மேக தேவர் அவர்கள் சார்பாக பெருஞ்சூர் கார்மேக தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று, பெரிய நரிக்கோட்டை சேர்ந்த பிரவீன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று, புலியூர் ஓம் சக்தி கோவில் சக்தி ராஜா அவர்கள் சார்பாக எவ்வளவு ஐநூறு சக்தி ராஜா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று. மேலும் ஆக்கலூரை சேர்ந்த தேவர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆக்கலூரை சேர்ந்த தேவர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. அடுத்த சுற்று சொல்லிட்டியா? இதற்கு அடுத்தபடியாக களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அறிவிறிஞ்சியை சேர்ந்த சாமியாரி அவரது காலை. அந்த காலை அடப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி அவர்கள் சார்பாக கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் வி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இது முடிஞ்சவங்க அப்புறம் சொல்லுவோம். பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கள்ளி கொடிக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரேந்தல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஐயனார் கோயிலுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் கள்ளிக்கொடியை சேர்ந்த கருப்புசாமி வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்துடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு கலந்து கொண்டு திருச்சி மாவட்டத்திற்கு சென்றபெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசுத்தை வென்றே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகாமையில் உள்ள கள்ளிக்கொடியை சேர்ந்த கருப்புசாமி வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிள்ளையாரங்களை சேர்ந்த பிரசன்னா பிரநிதிகா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, நகரிக்காத்தானை சேர்ந்த குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, மேலும் பிள்ளையாரங்களை சேர்ந்த அஜய் பிரியன் தேவர் அபினேஷ் தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, பிள்ளையாரங்களை சேர்ந்த பி புருஷோத்தமன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, பிள்ளையாரங்களை சேர்ந்த தசுவன் தர்சினி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று.
கார்மேக தேவர் சிவகங்கை மாவட்டம் திருவாடானை அருகாமையில் பெருஞ்சூர் கார்மேக தேவர் பந்தய மாட்டு உரிமையாளர் சார்பாக நூத்தி ஒன்று, பெரிய நரிக்கோட்டையை சேர்ந்த பிரவீன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, புலியூரை சேர்ந்த ஓம் சக்தி கோவில் சக்தி ராஜா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று, ஆக்கனூர் தேவர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகாமையில் உள்ள கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்புசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் பிள்ளையாரேந்தல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. கடைசி இரண்டே நிமிடங்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட தனியை சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றிய கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு தேவகோட்டை ஒன்றிய தேவகோட்டை அருகாமையில் உள்ள கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்புசாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் பிள்ளையாரேந்தல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஐயனார் கோயிலுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கடைசி ஒரு நிமிடம் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்பு சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மணப்பாறை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தேவகோட்டை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மணப்பாறை ஒன்றியத்தைச் சேர்ந்த மணப்பாறை அருகாமையில் உள்ள கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, தேவகோட்டை ஒன்றிய கள்ளி கொடிக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவங்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி கிளியூரை சேர்ந்த பழனிசாமி தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.